அனைவருக்கும் வணக்கம். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. நான் உங்கள் கரூர் அஸ்வமணி மேகலை. இந்த யூடியூப் சேனல் sagalamumkaikoodum YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கம். ஒரு பாவம், இப்போ லக்னத்தையே வச்சு பேசிக்காக பேசலாம். ஏன்னா பன்னிரெண்டு பாவத்தையும் எடுக்கும் பொழுது அதனுடைய கான்செப்ட் பெருசாக போகும். அது தொடர்ந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்த கண்டென்ட்டில் கொடுக்குறேன். இப்போ Lagna பாவம் அப்படின்னு வச்சுட்டிங்கன்னா, ஒரு லக்னம் அப்படின்னா அவங்களுடைய சிறப்பை, குணத்தை, அதாவது அது தலை லக்னங்கிறது உயிர் விதி, இதை மீறி அந்த Lagna பாவத்துக்குள்ளே ஏகப்பட்ட நம்ம யாருக்கு இன்னாருக்கு இந்த பரம்பரையில் இந்த ஜாதியில் இந்த தாய் தகப்பன், இந்த பெயர் கொண்ட ஒரு தாய் தகப்பனுக்கு, இந்த ஊரில், இந்த குளத்துல, இந்த நாகரீகம் இருக்கிற ஒரு இடத்துல அப்படிங்கிறதெல்லாம் வந்து பிறக்கக்கூடிய அம்சம் அப்படிங்கிறது இது நம்ம சொல்கிறோம் இல்லையா, எத்தனை பிறவி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறோம் இல்லையா, அந்த அடிப்படையில் விதி நம்ம நம்மளைய ஒரு வீட்டில் மனுஷனாக பிறக்க வைக்கிறது அப்படிங்கிறது லக்னம். ஆனால் இந்த விதியை யாரும் மாற்ற முடியாது. நம்ம அம்மா அப்பா இவங்க தான் அப்படிங்கிறதோ, நம்ம இதுதான் படிக்க முடியுங்கிறதோ, நம்ம நமக்கு இதுதான் வந்து குடுப்பனை அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு குத்தப்பட்ட ஒரு ஸ்டாம்ப்பு மாதிரி, அது ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம இந்துனா இந்து, கவுண்டருனா கவுண்டரு, இப்படி வந்து நம்ம கு அது வந்து குத்தப்பட்ட ஒரு சீல் மாதிரி, அதை நம்ம மாற்ற முடியாது. இதுதான் Lagna பாவம், இதுதான் விதி. ஆனால் இந்த விதியை மாற்றுறது அப்படின்னு ஒன்று சொல்கிறோம்ல, விதியை மாற்றுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அப்போது இவன் இவன் இந்த இடத்துல பிறந்திருக்கான், இந்த ஊரில் பிறந்திருக்கான், இந்த கிராமத்தில் பிறந்திருக்கான், அங்கே இவ்வளவுதான் நாகரீகம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னம், லக்னாதிபதி போய் ஒரு இடத்துல உட்காருது பாருங்களேன். அந்த லக்னாதிபதி போய் ஒரு இடத்துல அமரும் பொழுது அதனுடைய சிறப்பு தான் நம்ம என்னவா வாழ்றதுக்கு தயாராக இருக்கோங்கிற ஒரு விஷயத்த Lagna பாவம் தான் சொல்லும். லக்னாதிபதி போய் அமர்ந்த இடம் தான் சொல்லும். நம்ம ஏழையாக பிறக்கிறது நம்ம தப்பு இல்லை, ஆனால் நம்ம ஏழையாவே சாகிறது அப்படிங்கிறது நம்ம தப்பு. இங்க என்ன, ஏழையா பிறக்கிறதுங்கிறது விதியா இருக்கலாம், கோடீஸ்வரனா பிறக்கிறதுங்கிறது Lagna பாவமா இருக்கலாம். ஆனா கோடீஸ்வரனாகவே வாழ்ந்து மடிகிறோம், வா வாழ்நாள் பூராமே கோடீஸ்வரனாவே இருக்கிறோம் அப்படின்னா லக்னாதிபதியினுடைய நிலையை வச்சு தான் தீர்மானிக்க முடியும். அப்போ லக்னாதிபதி போய் யார்கிட்ட இருக்கு? லக்னாதிபதி இப்ப நம்ம சொல்லுவோம் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைவு. லக்னாதிபதி போய் அந்த Lagna பாவம், இப்போ உதாரணத்திற்கு எடுத்தீங்கன்னா இப்போ சிம்ம லக்னம்னு எடுத்துக்கங்களேன். சிம்ம லக்னம், லக்னாதிபதி சூரியன் இல்லையா? அப்ப அந்த சூரியன் வந்து கடகத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க, கடகத்துல இருக்கு, மீனத்துல இருக்கு அப்படின்னு சரி வச்சுக்கிட்டிங்கன்னா அது மறையுது அப்படின்ற ஒரு கான்செப்ட். அப்ப லக்னத்திற்கு அந்த லக்னாதிபதி போய் சூரியன் மறையும் பொழுது இந்த இடத்துல என்னன்னா, அவன் சொந்த ஊரை விட்டு வெளியில போனாதான் பொழைக்க முடியும். தலைமறைவா, அதாவது அவனோட சொந்த பந்தம், அவனுடைய அவனுடைய வாழ்க்கை தரத்துக்கு உண்டான வாழ்வாதாரத்துக்கு உண்டான ஊரு, பிளேஸ், அவனுடைய மாமா மச்சான் உறவுகள், இதையெல்லாம் விட்டுட்டு வெளியில போனாதான் அவன் நல்ல நல்லா சம்பாதிக்க முடியும், நல்ல மனுஷனாவே காட்ட முடியும். இல்லைன்னா எட்டு பன்னெண்டுல இருக்கிறது விரயம்ங்கிறதோ பிரச்சனைங்கிறதோ சொந்த பந்தத்துக்கிட்ட கெட்ட பேர் வாங்குறதெல்லாம் இயல்பாவே இருக்கும். அப்ப இன்னொரு விஷயமும் இருக்கு. இப்ப லக்னாதிபதி அஞ்சு ஒன்பதுல எல்லாம் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு குடுப்பனைங்க. ஏன்னா எந்த ரிஸ்க்கும் எடுக்க மாட்டான், யாரை நம்பியும் தாங்காசை கொடுக்க மாட்டான், யாருக்கிட்டையும் நம்பி காசையும் வாங்கி சம்பாதிக்கணும், ஆஹ் அடிச்சு பிடிச்சி சம்பாதிக்கணுங்கிறத நினைக்கவும் மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு லக்னாதிபதி அஞ்சு ஒன்பதுல இருந்ததுன்னா தான் யாரு, தனக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்கு, தன்னுடைய செல்வாக்கு என்ன, தான் தன்னுடைய தரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கு மீறி இம்மி கூட அதுதான் சொல்லுவாங்க, அஞ்சு ஒன்பதுல இருக்கிறது குடுப்பனைம்பாங்க. அதாவது முன்னோர்கள் அனுகிரகம் பெற்ற கொடுத்து வச்சு பிறந்த ஆத்மா, குலதெய்வமும் பாக்கியமும் அவன் குலதெய்வம் அவன் கூடவே இருக்கு. அஞ்சுல அஞ்சாம் இடத்துல இருந்ததுன்னா லக்னாதிபதி போய் பூர்வ புண்ணியத்துல இருந்ததுன்னா தான் என்ன செய்யணும், தான் சொந்த பந்தம் என்ன, தன்னுடைய தெய்வம் தன்னுடைய குலதெய்வத்தை எப்படி ஆராதிக்கணும், தன் ஊருக்குள்ள இருக்கிற மக்கள்கிட்ட எப்படி நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுல கான்ஃபிடென்ட்டா இருக்கும். ஒன்பது தெய்வமே நம்ம நம்ம கூட இருக்கிற மாதிரி, அஞ்சு போய் நம்ம தெய்வத்துக்கிட்ட போய் இருக்கிற மாதிரி. ஒன்பதாம் இடத்துல வந்து லக்னாதிபதி இருக்குது, ஒன்பதாம் அதிபதி வந்து லக்னத்துல இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வமே நம்ம கூட இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஒம்ப லக்னாதிபதியில ஒன்பதுக்கு போச்சுன்னா தெய்வத்தோட மடியிலேயே நம்ம இருக்கிற மாதிரி. அது அவ்வளோ ஒரு பாதுகாப்பு, சேஃப்டி. அப்போ நம்ம காசு பணத்தையோ நமக்கு வரக்கூடிய லாரியே வந்து இடிச்சுதுன்னா கூட லாரி தான் கமரும ஒழிஞ்சு நம்ம சாக மாட்டோம். இது வந்து லக்னாதிபதி ஒன்பதுல இருக்கிற சேஃப்டி. அப்போ இப்படியெல்லாம் ஒரு சில கொடுப்பனைகள் உண்டு. இப்போ அந்த லக்னாதிபதி போய் ஆறாம் பாவத்துல அஞ்சாம் பாவத்துல அப்படி இருக்குன்னா, அஞ்சாம் பாவம் தாய்மாமன் வீடு அப்படின்னு எடுக்கிறோம். காலபுருஷனுக்கு அஞ்சுன்னு சொல்லக்கூடிய சிம்மத்துல போய் லக்னம் உட்கார்ந்தாலும் அதனுடைய பவருங்கிறது அறுபது பர்சன்டேஜ் வேலை செய்யும். இப்போ நம்ம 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 லக்னாதிபதி போய் அஞ்சுல இருக்குது அப்படின்னா அது எப்படி நூத்தி இருபது பர்சன்ட் அப்படின்னு சொல்றோமோ அதை விட இந்த காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் பாவம்னு சொல்றது சிம்மம். அங்க போய் நம்மளுடைய லக்னாதிபதி இருந்தா, அது ஆறட்டா இருந்தாலும் கூட அந்த இடத்துல போய் லக்னாதிபதி இருந்ததுன்னா அறுபது பர்சன்டேஜ் ஐந்தாம் பாவத்துக்கு உண்டான வேலையை அது செய்யும். காலபுருஷ தத்துவமும் ஜாதகத்தினுடைய பாவமும் இணைந்து எடுத்தாதான் அந்த பலன் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணும். இப்போ நீங்க கடகம் நமக்கு வந்து தொழில் பாவமா வருது, பத்தாம் பாவமா வருது. யாருக்கு வரும்? துலாம் லக்னத்துக்கு கடகம் வந்து பத்தாம் பாவமா வரும், ஜீவன பாவமா வரும். ஆனா அது காலபுருஷனுக்கு நாலு. அப்ப அந்த காலபுருஷ தத்துவப்படி கடகராசி நாலாம் பாவமாகவும் லக்னத்திற்கு பத்தாம் பாவமாகவும் வச்சு நம்ம அந்த பலனை எடுக்கும் போது மட்டும்தான் அந்த லக்னாதிபதிக்கு ஜீவனம் என்னங்கிற ஒரு விஷயத்த அற்புதமா எடுக்க முடியும். இன்னும் ஒரு சிலருக்கு அந்த நாலாம் இடம்ங்கிறது நம்ம என்ன வண்டி வாகனம் கல்வி நம்ம டீச்சராக போகிறது, வாத்தியாராக போகிறது, வண்டி வாகனங்களுடைய, இன்னும் சொல்லப்போனால் அது நீர் வீடு, அதை அப்படியே எடுத்துக்கலாம் நீர் வீடு. அப்போ என்னென்னா வண்டி சர்வீஸ் பண்ணுறது, சர்வீஸ் ஸ்டேஷன் வச்சுருக்கிறதுங்கிறது, பள்ளி சாலைகள்ங்கிறது, நம்ம கப்பல் வரைக்கும் எடுக்கலாம். அந்த நீர் சம்மந்தப்பட்டதை தண்ணி திறந்து விடுறது, ஊருக்குள்ள நீங்கள் வந்து நல்ல தண்ணி திறந்து விடுவாங்க, அந்த தண்ணி திறந்து விடுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கடகம்தான். அப்போ ஜீவனமும் காலபுருஷ தொகுப்படி நாலு அப்படின்னா அப்போ அந்த குடும்பம் வீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பத்துங்கிற ஜீவனத்தையும் இணைக்கும் போது அந்த ரெண்டும் சேர்ந்து தான் அந்த தொழில் பேசும். இன்னும் சொல்லப்போனால் அது உணவு சம்மந்தப்பட்ட வீடு. அப்போ நம்ம ஹோட்டல் கடை வைக்கிறது, குடும்பத்தோட குடும்ப உறவுகள் எல்லாம் சேர்ந்து நம்ம ஒரு ஹோட்டல் கடை வைக்கிறது, மளிகை கடை வைக்கிறது, இதெல்லாமே அந்த இடத்துல வரும். வண்டி வாகனங்கள், சிவில் இன்ஜினியர் ஆகட்டும், கட்டிடம் சம்பந்தமான, சென்டரிங் சம்பந்தமான அனைத்தும் அந்த கடகத்துல அப்படியே வரும். அப்ப அதுக்கு நம்ம ஜீவனமா இருந்ததுன்னா இதுலதான் இருப்பாங்கிறத அடிச்சு பேசலாம். இப்படி ஒரு விஷயத்தை எடுக்கணும். இப்ப அந்த பத்தாம் அதிபதி போய் எங்க இருக்குன்னு பார்க்கணும். பத்தாம் அதிபதி போய் ஆறு எட்டுல இருந்ததுன்னா வேற யாராவது தொழில் பண்ணட்டும், நம்ம போய் அவங்களுடைய மறைவுல, அவங்களுடைய கஸ்டடியில, இப்போ அவங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு நேம் போர்டு வச்சு அவங்க ஒரு ஜீவன் ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த தொழிலில் நம்ம ஒரு சைலண்ட்டாக போய் நம்ம ஒன்று அடிமையாக வேலை செஞ்சு சம்பளம் வாங்கிக்கலாம், இல்லைன்னா சைலண்ட் பார்ட்னராக இருக்கணும். இப்போது ஒரு கம்பெனிக்கு ஒரு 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 கடைக்கு போகிறாங்க, வேற ஒருத்தவங்க வச்சுருக்காங்க, கொஞ்ச நாள் அங்கே போய் வேலை செய்வாங்க. அந்த இடத்துல இவரு தான் எட்டு ஜெட்டு எல்லாமே, ஓனருக்கு அடுத்து ஓனருக்கு தெரியாத விஷயங்கள் கூட இந்த நபருக்கு தெரியும்னு சொல்லுவோம். யாருக்கு? தொழில் ஸ்தானம் ஆறு எட்டுல இருக்கும்போது. அப்போ அந்த அளவுக்கு அவர், ஏன்னா அவரோட திறமை லக்னாதிபதி அஞ்சு ஒன்பதுல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாவம் இயங்கும். அப்ப என்னன்னா நல்ல பையன் அப்படிங்கிற பேரு அந்த கடைக்குள்ள வந்தாலே இந்த பையன் இல்லையா, லோகு இல்லையா, குமார் இல்லையா, இப்படிதான் கேட்டு வருவாங்க. ஆனா இவன் என்ன பண்ணுவான், இந்த பேரையும் இந்த திறமையும் இவ்வளவு இருக்குல்ல அப்படின்னு யாராவது ஒரு தசாபுத்திகள் ஆகாத தசாபுத்திகள் வரும்போது வந்து தூண்டி விடுவாங்க. உடனே என்ன ஆகும்னா, இவங்க நான் சொந்தமா இதே போய் நான் சொந்தமா என் ஊர்ல ஆரம்பிக்கிறேன் அல்லது நான் வேற தெருவுல ஆரம்பிக்கிறேன் அப்படின்ட்டு போய் இவங்க ஆரம்பிப்பாங்க. ஆனா தொழில் ஸ்தானம் தன் ஸ்தானத்துக்கு ஆறு எட்டு மறைவு அப்படிங்கும்போது தேவையில்லாம இவ்வளவு நாள் சம்பாதிச்ச எக்ஸ்பீரியன்ஸையும் விட்டுவிட்டு அந்த கம்பெனியும் இவன் இல்லாம அந்த கம்பெனியும் டல்லாகி அடுத்த ஆளை போட்டு அது சரி வராது, அவங்களும் புலம்புவாங்க. இவனும் வெளியில போய் ஒரு கடனை உடனே வாங்கி போட்டு இவனும் ஒரு அந்த தொழிலை ஆரம்பிச்சு இவனும் கடன்பட்டு மறுபடியும் ஒரு அஞ்சாறு வருஷத்தை வேஸ்ட் பண்ணி மறுபடியும் ஒரு அஞ்சாறு லட்சத்தை கடனாகி இன்னொரு மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகும்போது அஞ்சாறு வருடமும் வீணா போகும், அதுல லட்சங்களும் கடனாகவும் இருக்கும். இந்த மாதிரி நபர்களும் உண்டு. அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, ஜோதிடம் ஜோதிடம்ங்கிறது ஜாதகம்ங்கிறது பொய், ஏமாத்து வேலை, நம்ம சரியா இருந்தா தான், இந்த சரியா இருந்தா தான் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? Lagna அஞ்சு ஒன்பதுல இருந்துருச்சுன்னா எவன் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. அவங்க பிடிச்ச மொசலுக்கு மூணு கால்னு போயிட்டே இருப்பாங்க. வாழ்ந்தாலும் சரி கெட்டாலும் சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு போவாங்க. அந்த குடுப்பனை எல்லாத்துக்கும் இருக்குமா? லக்னாதிபதி ஆறு எட்டுல மறைஞ்சவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
எங்கேயாவது யார் சொல்றாங்களோ, யார் ஒரு விஷயத்துல இதில் நல்லா சம்பாதிக்கலாம் அல்லது இதில் நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கான், இல்லை ஒரு கடை நல்லா ஓடிட்டு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னா உடனே அது மேல ஆசை வரும். அப்போ இது இது நமக்கு இருக்கான்னு முதல்ல தெரியணும். Lagna அஞ்சு ஒன்பதுல இருந்தா நல்ல பையன், ஆனா தொழிலும் அதே மாதிரி எடுக்கணுமா இல்லையா? தொழில் பாவமும் அதே மாதிரி எடுக்கணும்ல. அப்ப தனபாவமும் அதே மாதிரி. நீ சம்பாதிக்கிற காசை வீட்டுக்கு கொடுக்குறியா, இல்ல சேமிச்சு வைக்கிறியா, இல்ல மனைவி கிட்ட ஒப்படைக்கிறியா, இல்ல குடும்பம் கடன் வாங்கிட்டே இருக்கு அந்த கடன் கட்டிக்கிட்டே இருக்கியா, இல்ல நீ சம்பாதிக்கிற காசு பூரா இஎம்ஐக்கு போகுதா என்னன்னு தெரியணும். இஎம்ஐக்கு போகுது, நீ சம்பாதிக்கிற அனைத்து காசும் இஎம்ஐக்கு போகுதுன்னா இஎம்ஐயை ஸ்ட்ராங் பண்ணணும். இதெல்லாம் ஒரு புத்திசாலித்தனமான ஒரு விஷயம். இஎம்ஐயா வந்துட்டு இருக்குன்னு சொல்லக்கூடாது. இஎம்ஐ இஎம்ஐயை வச்சு சேமிப்புங்கிறத வேற இடத்துல சேர்த்துட்டு நம்ம கடன்காரனாவே வாழ்ந்துக்கலாம். ஆனா இந்த இஎம்ஐயை எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங் பண்ணி வைக்கணும், எந்த அளவுக்கு டெவலப் பண்ணி வைக்கணுங்கிற டெக்னிக்கை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஜாதகம் பார்க்கறது. அதை விட்டுட்டு நான் கோடீஸ்வரன் ஆகணும், நான் வந்து இவ்வளோ எனக்கு தெரிஞ்சு எல்லா தொழிலை பற்றியும் எல்லா இடத்துலையும் இறங்கி வேலை செய்கிற எல்லா டெக்னிக்கும் எனக்கு தெரியும், ஆனால் நான் என்னால் மட்டும் பாஸ் பண்ண முடியல ஏங்க அப்படின்னு புலம்புவோம். அதற்கு என்ன காரணம்னா அந்த பாவ அதிபதி அந்த பாவத்தை விட்டு எங்கே போய் இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த பாவத்துக்குண்டான கொடுப்பனை. நீ நல்லவனா இருக்கிறது, நல்லவனா இருக்கிறதுக்கும் தொழில் பண்றதுக்கும் உனக்கு காசு தங்குறதுக்கும் உன்னை மக்கள் மதிக்கிறதுக்கும் நீ பேரு புகழ் சம்பாதிக்கிறதுக்கு எதுக்குமே சம்பந்தம் இல்லை. ஒரு பாவாதிபதி எங்க போய் இருக்குது அப்படிங்கிறத வச்சுதான் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. நல்ல அழகான பிள்ளையா இருக்கும், நல்லா படிச்ச பிள்ளையா இருக்கும், நல்ல ரொம்ப மெமரி பவர் இருக்கிற பொண்ணா இருக்கும். ஆனா கஷ்டப்படும். பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்ல நிற்கும், பஸ்ஸில் தான் போகும், டவுன் பஸ்ஸில் தான் போகும் வரும். டெய்லியும் அலப்பறிச்சுக்கிட்டு சாப்பிடாம கூட ஓடும், ஓடிய தலை கூட ஒழுங்கா செய்ய முடியாம ஓடும், இடுப்புல ஒன்று கையை ஒன்று வச்சுட்டு பஸ் ஸ்டாப்ல நிற்கும். ஆனா நீங்க பார்த்தீங்கன்னா எந்த வேக்கியானமும் இல்லாம எந்த ஒரு டெவலப்மெண்ட்ஸ், அதாவது எப்படி சொல்றது, எந்த ஒரு நுணுக்கமான படிப்பறிவுங்கிறதோ அல்லது நாலேஜுங்கிறதே இல்லாம கூட, ஒரு அழகு சம்மந்தப்பட்டது விஷயம் கூட இல்லாம கூட இருக்கிற பிள்ளைங்க லட்சக்கணக்கான மதிப்புள்ள கார்ல வந்து இறங்குங்க. இதெல்லாம் என்ன கொடுப்பனைங்கிறீங்க? எல்லாமே வந்து ஜாதகத்துல இருக்கிற பாவங்கள், அந்த குடுப்பனைகள் அப்படிங்கிறது, அந்த மகாலட்சுமி யோகங்கிற ஒரு விஷயம் அந்த பொண்ணுக்கு இருந்ததுன்னா அதை எந்த கிரகத்தாலையும் எந்த தசாபுத்தியாலையும் அதை உடைக்கவே முடியாது. இயல்பாவே ஒவ்வொரு பாவமும் அந்த பாவத்திற்கு எங்கு அமர்ந்திருக்கிறது, அதை யார் யார் பார்க்கறாங்க, அந்த பாவம் என்ன மாதிரி ஒரு பாவம், கெடுக்கிற பாவமா கொடுக்கிற பாவமாங்கிறதெல்லாம் தெரிஞ்சுதான் இந்த பாவத்தை நீங்க கையில் எடுத்து ஜாதகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதெல்லாம் பெரிய கம்பு சுத்துற வேலை இல்லை, எளிமை, ஜோதிடம் எளிமை. இதுதான் உண்மை. காலபுருஷ தத்துவத்துல இதைத்தான் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த கோயிலுக்கு போனா சாமி வரம் கொடுக்கும், அந்த கோயிலுக்கு போனால் நம்ம வந்து லட்ச லட்சமாக அடிக்கலாம், இந்த பிஸ்னஸ் பண்ணால் எல்லாரும் யார் யாருக்கு ஒட்டுதோ அவங்களுக்கு தான் ஒட்டும். நமக்கு என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி வாழ்கிறதும், அந்த கிரகங்களுக்கு ஆக்டிவேஷன் கொடுக்கறதும், அது என்ன சொல்லுதோ அந்த விதியில போகும்போது நம்ம வாழ்க்கையை பாஸ் பண்ணி போகிறதுக்கு உண்டான அமைப்பை அழகாக அந்த பாவகங்களே சொல்லும். ஒன்றாம் பாவத்திலேருந்து பன்னெண்டு பாவம் பேசும். ஒரு பாவம் இயங்குவதற்கு மற்ற பதினோரு பாவமும் இயங்கும். அதுதான் ஜோதிடம். இதை முறையாக கணித்து முறையாக பார்த்து மனதை அதற்கு ஏற்ற மாதிரி மாற்றி வாழ்ந்தால் மட்டும்தான் பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்குங்கிறத சொல்லிட்டு இந்த பதிவை இதோட நிறைவு சொல்கிறேன். மீண்டும் வேறு ஒரு பதிவில் வேற ஒரு கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் உங்கள் கரூர் அஸ்வ மணிமேகலை.